கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்தில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 12வது வசனம். பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று சொன்னார். கிதியோனுக்கு ஆண்டவர் தரிசனமாகிறார். ஏன் அவனை பராக்கிரமசாலி என்று சொல்கிறார்? அவன் பயந்து நடுங்கி கொண்டிருக்கிறான். இந்த மீதியானியர்கள் எல்லாரும் வந்து இஸ்ரவேல் ஜனங்கள் விதை விதைத்திருக்கிற நேரத்தில் அதனுடைய வெள்ளாமையெல்லாம் அழித்து ஆடு மாடுகளை எல்லாம் ஓட்டி கொண்டு போயிடுவார்கள். இவனும் பயந்து போய் இவன் நடுங்கி கொண்டிருக்கிறான். இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் பாவம் செய்த போது மீதியானியர் கையில் 7 வருஷம் ஆண்டவர் ஒப்படைச்சிட்டார். அதனால் இவன் அப்படியே தனிச்சு போய் என்ன செய்யறதுன்னு பயந்து போய் நடுங்கி இருக்கிறான். இவன் கோதுமையை என்ன செய்கிறான், அறுத்துட்டு போய் களத்து மேட்டில் அடிக்காமல் திராட்சை சிலை ஆலையில் போட்டு மிதி மிதின்னு மீச்சிக்கிட்டு இருக்கான். அந்த நேரத்தில் தான் கர்த்தர் வந்து உட்காந்து பராக்கிரமசாலி, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார்னு சொன்னார். பயந்து நடுங்கி கொண்டிருந்த அவனை பராக்கிரமசாலியாய் மாற்றுகிறார். அவனுக்கு தரிசனமானதுக்கு காரணம் 3 காரணம். ஒன்று, அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அவனை பயத்தை நீக்கி அவனுக்கு பராக்கிரமசாலியாக அவனை உருவாக்குவதற்காக தான். எல்லாரும் சிறைப்பட்டு போய்விட்டார்கள், இவன் மட்டும் தனித்திருக்கிறான். இவனுடைய பயத்தை நீக்கி இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலை ஆக்குவதற்காக, அந்த மீதியானுடைய கையிலிருந்து விடுதலை ஆக்குவதற்காக கர்த்தர் அவன் கிதியோனை பராக்கிரமசாலியாக மாற்றுகிறார். இரண்டாவது தரிசனமானதனுடைய நோக்கம், எல்லாரும் வழிவிலகி போய்விட்டார்கள். இவனை வழி நடத்தின தாத்தாவும் அப்பாவும் பாகால் தெய்வத்தை வணங்கிக்கிட்டு இருக்காங்க. பாகால் தெய்வத்தை வணங்கி வழி விலகி போயிட்டாங்க. என்னை வழி நடத்தின எங்கள் தாத்தாவும் எங்கள் அப்பாவெல்லாம் வழி விலகி போயிட்டாங்களே, நான் அவரை பார்க்க மாட்டேன். ஆனால் எங்களை இதுவரைக்கும் நடத்தி வந்த கர்த்தர், அவரை நோக்கி நான் பார்க்கிறேன், அவரை நோக்கி நான் ஓடுகிறேன். எபிரேயருக்கு எழுதின நிருபம் 12ஆம் அதிகாரத்தில் விசுவாசத்தை துவக்கிறவர் முடிக்கிறவருமாகிய அவரை நோக்கி ஓடுங்கள் என்று சொன்னார். யாரெல்லாம் நம்மளை வழி நடத்துவாங்க, ஒருவேளை விலகி போயிருக்கலாம், பாவத்தில் விழுந்து போயிடலாம், அவரை பார்க்காதீங்க. யாருமே உலகத்தை பார்க்காதீங்க, நண்பர்களை பார்க்காதீங்க, உங்களுடைய ஊழியக்காரரை கூட பார்க்காதீங்க. இயேசுவை பாருங்க. இயேசுவை பார்த்து உங்களுடைய ஓட்டத்தை ஓடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மூன்றாவதாக 14வது வசனத்தில், அப்பொழுது கர்த்தர் அவனை திரும்பி பார்த்து அவனை நோக்கி பார்த்தார். நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ, உன்னை அனுப்புகிறது நான் அல்லவா என்று சொன்னார். இந்த பலன் என்பது எது? அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எல்லாரும் வழி விலகி போனா கூட, தாத்தாவும் அப்பாவும் வழி விலகி போனா கூட, இவன் இயேசுவின் மேலே விசுவாசம் வைத்திருந்தான்.
1 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரத்தில் 2வது வசனம், அந்த விசுவாசமே தேவ பலன். இந்த பலந்தாப்பா, என் மேலே விசுவாசம் வச்சிருக்கிறியே, அந்த விசுவாசம்தான் உனக்கு இருக்கிற இந்த பலன். இந்த பலத்தோடு போ, உன்னை அடிமைப்படுத்தி வச்சிருந்த உன் வெள்ளாமையை கெடுத்த எல்லா மீதியானியரையும் நீ அவர்களுடைய கைக்கு நீங்களாக்கி இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டெடுப்பாய் என்று ஆண்டவர் அவனை தைரியப்படுத்தினார். இந்த மூன்று காரியங்களையும் ஆண்டவர் நிறைவேற்றுவதற்காக அவனுக்கு தரிசனமானார். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்க நாமம் உயரணும், என்று மேன்மை அடையணும், பாடுவே பாடுவோம் அல்லேலுயா. உங்க நாமம் உயரணும், என்று மேன்மை அடையணும், பாடுவே பாடுவோம் அல்லேலுயா. பெருங்காற்று அடங்கி போகும், எக்கடலும் வழி திறக்கும், உங்க நாமம் உயர்த்தும் போது கண்மலையும் கரைந்து போகும். பெருங்காற்று அடங்கி போகும், எக்கடலும் வழி திறக்கும், உங்க நாமம் உயர்த்தும் போது கண்மலையும் கரைந்து போகும். இயேசுவே உம் நாமமே உயரணும் அல்லேலுயா. இயேசுவே உம் நாமமே பெருகணும் அல்லேலுயா. உங்க நாமம் உயரணும், இன்று மேன்மை அடையணும், பாடுவோம் அல்லேலுயா. உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளையில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதி, அவருடைய தேவைகளை சந்தி, அவருடைய பயத்தை நீக்கும், பராக்கிரமசாலியாக மாற்றும், வியாதி பலவீனம் எல்லாவற்றுக்கும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும், ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.